இருநூற்று முப்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஆப்பிரிக்காவின் பழமையான டைனோசரின் எச்சங்களை ஜிம்பாப்வேயில் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். எம்பைரோசோரஸ் ராத்தி என்று அழைக்கப்படும் இந்த டைனோசர் ஒரு மீட்டர் உயரம் கொண்டதாகவும், இரண்டு கால்களில் ஓடியதாகவும், நீண்ட கழுத்து மற்றும் கூர்மையான ஒழுங்கற்ற பற்கள் கொண்டதாகவும் இருந்தன. நான்கு கால்களில் நடக்கும் சாரோபாட் என்ற இனத்துடன் சம்பந்தப்பட்ட சாரோபடோமோர்ஃப் வகையைச் சேர்ந்தது இது என்று விஞ்ஞானிகள் தெரிவித்தனர். இரண்டாயிரத்து பதினேழு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுகளில் ஜிம்பேஜி பள்ளத்தாக்குக்கு இரண்டு முறை ஆய்வுப் பயணம் மேற்கொண்ட போது விஞ்ஞானிகள் இதன் எலும்புக்கூட்டை கண்டுபிடித்தனர். இருநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு முடிவடைந்த அந்த சகாப்தத்தின் புதைப்படிவங்கள் தென் அமெரிக்கா, இந்தியா மற்றும் இப்போது ஜிம்பாப்வேயில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்று அவர் கூறினார். டைனோசர்கள் மற்றும் அவைகளுடன் வாழ்ந்த விலங்குகளும் தெற்கில் உள்ள ஒரு குறிப்பிட்ட சூழலில் வாழ்ந்ததாக தெரிகிறது. அது இன்று தென் அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளின் பகுதிகளாக அறியப்படுகிறது. டைனோசர்கள் உலகம் முழுவதும் வாழவில்லை என்று காட்டுகிறது. ஆரம்பத்திலிருந்தே உலகை ஆளவில்லை என்பதை இது காட்டுகிறது என்று இந்த பயணத்தில் ஈடுபட்ட மற்றொரு விஞ்ஞானி கிறிஸ்டோபர் கிரிஃபின் பிபிசியிடம் கூறினார். இன்றைய ஜிம்பாப்வே அமைந்துள்ள உயரமான நில நேரக்கோடு ஈரப்பதமானவை மற்றும் ஏராளமான தாவரங்களைக் கொண்டிருந்தன. இந்த சூழலில் டைனோசர்கள் எளிதாக வாழ்ந்தன.